கடந்த சில ஆண்டுகளாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உலகை வேகமாக மாற்றி வருகிறது. ஆனால் இந்த மாற்றம் உலக நாடுகளிடையே புதிய பதற்றங்களையும் அதிகார போராட்டங்களையும் உருவாக்கியுள்ளன. AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியும் அதன் கட்டுப்பாடு யார் கையில் இருக்க வேண்டும் என்ற கேள்வியும் உலக அரசியலில் புதிய பிளவுகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த பதற்றங்களுக்கு மத்தியில் உலக நாடுகள் AIயின் ஆபத்துக்களையும் வாய்ப்புகளையும் எவ்வாறு கையாள்கின்றன என்பது சற்று சிந்திக்க வேண்டிய விடயமே. அல்பேனிய அரசு உலகத்திலேயே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு அமைச்சரை பணியமர்த்தியுள்ளது. இதில் என்ன சிறப்பம்சம் என நீங்கள் நினைக்கலாம். AI மூலம் உருவாக்கப்பட்ட இந்த அமைச்சரின் பெயர் டியல்லா. அல்பேனியாவில் அதிகம் ஊழல் நடப்பதாக வந்த புகாரை அடுத்து ஊழலை தடுக்க அல்பேனிய பிரதமர் எடி ராமா செயல்படுத்தியிருக்கும் புதிய யோசனைதான் இந்த AI அமைச்சர். அமைச்சர் என்றால் ஏதாவது துறையை ஒதுக்க வேண்டும். அதனால் அரசு திட்டங்களை தனியாரிடம் கொடுத்து செயல்படுத்தும் பொது கொள்முதல் துறையை டியல்லாவிடம் ஒதுக்கியுள்ளனர். இதேவேளை அல்பேனிய அரசின் ஒப்பந்தங்களை மதிப்பீடு செய்து அந்த துறை 100% ஊழல் இல்லாமல் செயற்பட AI அமைச்சர் டியல்லா உதவி செய்வார் என பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதில் எந்த அளவுக்கு மனித மேற்பார்வை இருக்கும் என பிரதமர் இன்னும் உறுதியாக தெரிவிக்கவில்லை. டியல்லாவை அல்பேனிய அரசு பயன்படுத்துவது இது முதன்முறை அல்ல. இதற்கு முன்பே அல்பேனியாவில் டிஜிட்டல் சேவை தளங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையான ஆவணங்களை விண்ணப்பிப்பதற்கு மெய்நிகர் உதவியாளராக டியல்லா உதவி செய்திருக்கிறது என அல்பேனிய பிரதமர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த AI அமைச்சர் யோசனை சட்டத்துக்கு எதிரானது எனவும் முட்டாள்தனமானது எனவும் அல்பேனியாவில் எதிர்க்கட்சியினர் தெரிவித்துள்ளதுடன் AI அமைச்சர் குறித்து பல எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது. AI மூலம் உருவாக்கப்பட்ட அமைச்சர் டியல்லாவை அல்பேனிய அரசு அதிகாரப்பூர்வமாக நியமிக்கவில்லை. இது ஒரு அடையாள நடவடிக்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இப்படி இருக்க கனடாவின் பிரபல ஊடகவியலாளரும் தொழில்நுட்ப வல்லுநருமான எவன் சாலமன் கனடாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் நவீனத்துவ அமைச்சராக நியமிக்கப்பட்டார். 2025 மே 13 அன்று கனடா தனது வரலாற்றில் முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் புதுமை அமைச்சராக எவன் சாலமனை நியமித்தது. இது செயற்கை நுண்ணறிவினை முன்னிலைப்படுத்திய ஒரு ஆரம்பகட்ட நடவடிக்கையாகவே உலக நாடுகளால் பார்க்கப்பட்டது. ஒட்டாவாவில் உள்ள ரிட்டோ காலில் நடைபெற்ற சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் விழாவில் டொரண்டோ சென்டர் தொகுதியைச் சேர்ந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினரான சாலமன் பதவியேற்றார். பிரதமர் மார்க் கார்னியின் தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்த புதிய அமைச்சகம் கனடாவை செயற்கை நுண்ணறிவில் உலக தரத்தில் முன்னிலை வகிக்க வைக்கும் என்ற நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டதாகும். எவன் சாலமன் செயற்கை நுண்ணறிவு கொள்கை வடிவமைப்பு, தொழில்துறைகளில் AI பயன்பாட்டை ஊக்குவித்தல் மற்றும் தனியுரிமை, பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு சமநிலை ஏற்படுத்துதல் போன்ற பல முக்கிய பொறுப்புகளை ஏற்றதுடன் மட்டுமன்றி தெற்கு ஒன்டாரியோவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அவர் பொறுப்பானவராக நியமிக்கப்பட்டார். சாலமனின் ஊடக அனுபவம் அவரை ஒரு திறமையான தகவல் தொடர்பாளராக மாற்றியுள்ளது. மேலும் கனடாவிலேயே AI உள்கட்டமைப்புகளை உருவாக்கும் திட்டங்கள், குறிப்பாக தர வகுப்பு மையங்கள் மற்றும் அதிவேக தகவல் தொடர்பு வளங்கள் AI துறையில் நாட்டின் பங்களிப்பை பாதுகாக்க உதவுகிறது. இந்த புதிய அமைச்சகம் தொழில்நுட்பத்தில் கனடா வரலாற்றிலேயே ஒரு புதிய மைல்கல்லாக அமைந்தது. இது தவிர இலங்கை பாராளுமன்ற பணிகளில் கூட AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் நிதிக்குழுவின் தலைவர் டாக்டர் ஹர்ஷா டி சில்வா தலைமையில் அண்மையில் முன்னோடி திட்டம் நடைபெற்றது. AI தொழில்நுட்பத்தின் மூலம் பாராளுமன்றத்தின் ஹன்சாட் அறிக்கைகள், குழு அறிக்கைகள் மற்றும் செயற்றிறன் குறிப்புகளை தயாரிக்கும் திறனுக்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் பரவியமை குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளின் அரசியலில் AI தொழில்நுட்பத்தின் உள்ளீர்ப்பும் வளர்ச்சியும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே உள்ளது. இவ்வாறான புதிய முயற்சிகள் AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்பதில் ஐயமில்லை.